நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இனிய ஆயுத பூஜை. ஒரு நாள் யம தர்மராஜா ஒரு குருவியை வச்சுக்கின்னு வாங்காமல் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. கருட பகவான் அதை பார்த்துட்டு இந்த குருவிக்கு கேடுகாலம் வந்துவிட்டது போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி உடனடியாக அந்த குருவியை தூக்கி கொண்டு ஒரு பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு மர பொந்தில் பாதுகாப்பாக வச்சிடுறாங்க. அந்த பொந்தில் வச்சுட்டு வந்த ஒரு பாம்பு பார்த்தீங்கன்னா கண்ணு மிக்க நேரத்தில் அந்த குருவியை பிடிச்சி சாப்பிட்ருது. குருவியை காப்பாற்ற நினச்சி அந்த குருவிக்கே யமனாக விட்டோமே என்று சொல்லி கருட பகவான் குருவி இறந்த துக்கத்தில் மீண்டும் யம தர்மராஜா இருந்த இடத்திற்கு திரும்பி வந்தது. அப்போது யம தர்மராஜா வந்து கருட பகவானை கூர்ந்து கவனிக்கிறார். அதற்கு வந்து கருட பகவான் கேட்குது, நான் பகவான் விஷ்ணுவை முதுகில் சுமந்து செல்வதால் என்னை உம்மால் ஒன்றும் செய்ய முடியாது என்று கோபத்தில் கத்துது. இதை கேட்ட யம தர்மராஜா கருட பகவானிடம் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து என்னை தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் அந்த குருவியை உற்று நோக்க காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குருவி சில நொடிகளில் வந்து பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் உள்ள ஒரு பாம்பின் வாயால் இறக்க நேரிடும் அப்படின்னு எழுதப்பட்டிருந்தது. அது எப்படி நிகழப்போகுது அப்படின்னு என்பதுக்காகவே நான் அதை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதற்குள்ள விதிப்படியே நடந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு யம தர்மராஜா சொல்கிறாரு. ஸோ வாழ்க்கையில் அவ்வப்போது என்ன நடக்குமோ அது கண்டிப்பாக நடந்தே தீரும். அதை யாராலையும் மாற்ற முடியாது. அதனால் வாழ்க்கையில் நடக்க போவதை குறித்து நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு தீர்வே கிடையாது. அதனால் செய்கிற வேலையை நம்ம திறம்பட செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். இது போல தான் myv3ads வந்து இந்த மாதிரி ஒரு கேள்விக்குரிய ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே நினைக்கல. இருந்தாலும் myv3ads தொடர்ந்து ஒரு 3 வருஷம் நல்லா ஓடன காரணத்தினால இதில் போய் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை கொஞ்சம் மேம்பட்டுறாதா அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் நிறைய நபர்கள் அதில் போய் பர்ச்சேஸ் பண்ணி நிறைய நபர்கள் ஜாயின் பண்ணாங்க. ஸோ அதில் முதல்ல ஜாயின் பண்ண மக்களுடைய வாழ்க்கை தரம் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க போட்ட அமௌண்ட்டெல்லாம் ஆல்ரெடி எடுத்துட்டாங்க. லாஸ்ட்டாக ஜாயின் பண்ண மக்கள், அவங்களுக்கு கீழே சேர்த்து விட்ட மக்கள், இன்னும் அவங்க அந்த பர்ச்சேஸ் பண்ண தொகையை எடுக்காதவங்களுக்கு ரொம்ப நெருக்கடியான சூழல் இருக்குது. ஸோ எல்லாருமே நம்ம வாழ்க்கை மேம்படணும் அப்படின்னு ஏதாவது ஒரு வேலை செய்வோம். தெரிஞ்சே போய் இந்த மாதிரி 1000 நினச்சி யாரும் myv3ads join பண்ணலை. ஸோ நல்லா ஓடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுடைய கான்செப்டெல்லாம் நல்லா இருக்குது. நிறைய இடத்துல ஸ்டோர் இருக்குது, நிறைய இடத்துல அந்த ஹப்பெல்லாம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க, நிறையா வண்டியெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. அப்படின்றதன் அடிப்படையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தானே ஓடிச்சு 3 வருஷம். ஸோ எல்லா விதிகளுக்கும் உட்பட்டு தான் அவங்க நடத்துகிறாங்க அப்படின்ற நம்பிக்கையில் தான் நிறைய ஆண்களும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் சரி போய் ஜாயின் பண்ணாங்க. ஸோ அந்த ஜாயின் பண்ண நம்பிக்கைக்கு தகுந்த வகையில் myv3ads நல்லா தான் ரன் பண்ணிட்டு இருந்து ஏதோ ஒரு சூழலில் காரணங்களால் myv3ads வந்து இப்போ வாழ்வா சாவா அப்படின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்குது. ஸோ அதுக்கு உடனே எல்லாம் பதில் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா ஒன்றும் கிடைக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா கிட்டத்தட்ட 1.75 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ MD அவர்களும் அதுக்கு தகுந்தாற் போல் ஏதாச்சும் அப்டேட் கொடுப்பாருன்னு பார்த்தா எதுவுமே கொடுக்குற மாதிரி ஒன்றும் தெரியல. கொடுக்க முடியாத சூழலா இல்லை நிறைய உறுப்பினர்கள் சொல்கிற மாதிரி வேணும்னே கொடுக்காம இருக்காரு அப்படின்றதும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா நிறைய உறுப்பினர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பேசக்கூடிய அந்த பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. அதை கேட்கும்போது நமக்கே ரொம்ப வருத்தமான சூழல்லாம் இருக்குது. ஸோ MD அவர்கள் ஆயுத பூஜைக்கு ஏதாச்சும் ஒரு வாழ்த்துக்கள் அப்டேட் கொடுப்பார் அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லியிருந்தாங்க. பட் அதுவுமே நடக்கலை. தீபாவளிக்கு வந்து ஏதாச்சும் பேசுவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதுவரை நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்க்கும் பொழுது அவர் வந்து பேசினா மட்டும்தான் உறுதியை தவிர பேசுவார், வருவார், அப்டேட் கொடுப்பார் அப்படின்றதெல்லாம் நம்ம சும்மா காதளவில் கேட்டுக்கு தான் முடியுமே தவிர அதை செயலளவில் நம்மளால் பார்க்கவே முடியாது அப்படின்றத நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. ஏன் இவ்வளோ தூரம் இவ்வளோ மக்கள் பேசுகிறாங்க, டெய்லியும் நிறைய யூடியூப் சேனல் நிறைய வீடியோ போடுறாங்க, அதுவும் இல்லாத அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எவ்வளோ செய்திகள் சொல்கிறாங்க, அதெல்லாம் கண்டிப்பாக வந்து MD காதுக்கு போகாமல்லாம் இருக்கவே இருக்காது. ஸோ இவ்வளவும் அவர் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவரால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு அப்டேட்டு, கம்பெனி என்ன நடக்குது, என்ன போய்கிட்டு இருக்குது, நான் என்ன பண்ணுவேன், என்னால் பண்ண முடியாது, நீங்கள் கொஞ்ச நாள் அமைதியாக இருங்க அப்படின்னு ஏதாவது ஒன்று சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்றது எல்லா உறுப்பினர்களுடைய எதிர்பார்ப்பு, கேள்விகள். அது ஏன் அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்றது எனக்கு ஒன்றும் புரியல. ஒருவேளை சொன்னால் இன்னும் பிரச்சனைகள் அதிகம் ஆயிருமா, இல்லை கோர்ட்டு சொன்ன அந்த விதிமுறைகளை மீறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த பெயில் ஏதாச்சும் கேன்சல் ஆகுமா அப்படின்றது நம்மளுக்கு திட்டவட்டமாக தெரியல. யாரை கேட்டாலும் ஒரே வார்த்தை, MD வருவார், அப்டேட் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. பட் MD எப்போ வருவார், எப்போ அப்டேட் கொடுப்பார் அப்படின்றது யாருக்குமே தெரியாத புரியாத புதிராக தான் இருக்குது. ஸோ தெரிஞ்சோ தெரியாமலே நிறைய உறுப்பினர்கள் myv3ads join பண்ணிட்டாங்க. அவங்களுடைய சொந்த பந்தங்களை நிறைய பேர்த்த ஜாயின் பண்ணி விட்டுட்டாங்க. அப்ளைன்னு சொல்லலாம், நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்க இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. பட் அப்ளைன்னு நான் இவ்வளோ நாளாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், போய்கிட்டு இருக்கிறேன், அதனால் ஜாயின் பண்ணுங்கன்னு தான் சொல்லியிருப்பார். பட் முழு நம்பிக்கை யார்? myv3ads தான். எல்லாத்துக்கும் பேமெண்ட் கொடுக்குறது யார்? myv3ads தான். ஸோ அப்படி myv3ads மட்டுமே நம்பி வந்து நிறைய பெண்கள் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு கூட ஒரு அப்டேட் கொடுக்கல அப்படின்போது ஒரு மிகப்பெரிய வருத்தமான சூழல். ஏன்னா நிறைய நபர்கள் பெண்கள் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தெரியாமல் அவங்களுடைய ஓன் ரிஸ்கில் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த 1.5 வருஷ காலமாக வந்து பார்த்திங்கன்னா எந்த வருமானமே myv3adsலேருந்து வரல அப்படின்போது அவங்க வீட்டுக்கு தெரியாமல் ஓன் ரிஸ்கில் ஜாயின் பண்ண அந்த அமௌண்ட்டுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டு அசல் அப்படிலாம் வந்து ஒரு ஒட்டுமொத்த தொகை வந்து நிற்கும் போது அது குடும்பத்துக்கெல்லாம் தெரியும் போது பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுது. அதனால் ஏதாவது ஒரு அப்டேட்டு MD அவர்கள் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். கொடுக்காம இப்படியே மௌனம் சாதிக்கிறது உண்மையிலே நல்லதாகவே தெரியல.
இன்னும் எவ்வளோ நாள் வானம் பார்த்த பூமி மாதிரி கிணத்துல போட்ட கல் மாதிரி கம்முனே இருக்கிறது அது செட் ஆகாது. ஏதாவது ஒன்று கண்டிப்பாக சொல்லணும். நான் வருவேன் வரமாட்டேன், ஏன் நீங்கள் இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு ஏதாவது ஒன்று வந்து சொல்லலாமே. வெளியே வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. போன அக்டோபர் மாதம் வெளியில் வந்தார். அக்டோபர் மாதமே இன்றைக்கி வந்துருச்சு. இது வரைக்கும் வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறது, மௌனம் வந்து ஒரு பதிலாக கண்டிப்பாக அமையவே அமையாது. ஏன்னா myv3adsல் ஜாயின் பண்ணியிருக்கிற மக்கள் 5000 10,000 கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணலை, 1,20,000 சம்திங் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதில் அமௌண்ட்டே எடுக்காத நபர்கள் இந்த ஒரு வருஷமாக எப்படி அந்த இன்ட்ரெஸ்ட்டை அவங்களால சமாளிக்க முடியும், அதை எப்படி அசலை திருப்பி கட்ட முடியும் அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக MD அவர்கள் யோசனை பண்ணணும். அரசாங்கமும் சரி, காவல்துறையும் சரி, மக்களுக்காகத்தானே. அவங்களுக்காக ஒரு 2 வார்த்தை, ஒரு ஆறுதல் அல்லது ஒரு அறிவிப்பு ஏதாவது ஒன்று சொன்னால் ஒன்றும் பெருசாக தலை போயிடாது அப்படின்றது எல்லா உறுப்பினர்களுடைய கருத்து கணிப்பாகவும் இருக்குது. என்னோட கருத்து கணிப்பும் அதாக தான் இருக்குது. ஒரு ஆடியோலாச்சும் வந்து ஒரு நிமிஷம் கூட பேசலாம். இந்த மாதிரி இஷ்யூஸ் போயிட்டுருக்குது, என்னால் பேச முடியாது, வெயிட் பண்ணுங்கள், நான் வருவேன், அப்டேட் கொடுப்பேன் அப்படின்னு உண்மையானது என்னவோ அதை நீங்கள் சொல்லலாம். கம்பெனி பிரச்சனை இருக்குது, இனிமேல் நடத்த முடியாது, இருக்கிற அமௌண்ட்டை நான் கோர்ட்டு கேஸில் முடிஞ்சதுக்கப்புறம் கொடுப்பேன் அப்படின்னு எதா ஒன்று, அது ரைட்டாக இருக்கட்டும் அல்லது ராங்காக இருக்கட்டும், எனி ஒன் வந்து நீங்கள் மக்கள்கிட்ட நேரடியாக ஒரு நிமிஷம் பேசுனீங்கன்னா நிறைய உறுப்பினர்களுக்கு மன நிம்மதி, ஆறுதல் கிடைக்கும். குடும்பத்தில் ஏற்பட்டக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கு சரி செய்யறதுக்கு உண்டான ஒரு வழிகள் கிடைக்கும். எல்லா உறுப்பினர்கள் சார்பாகவும் நான் கேட்டுக்கிறது என்னென்னா, MD அவர்கள் சீக்கிரமாக வந்து வீடியோவிலையோ அல்லது ஆடியோவிலையோ ஏதாவது ஒரு தகவலை சொல்லுங்கள். அதுதான் நீங்கள் myv3ads உறுப்பினர்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்றத இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், சாகிற நாள் தெரிஞ்சால் வாழ்கிற நாள் கஷ்டம், நரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான். அதனால் நம்ம எதையும் எதிர்பார்த்து நம்ம வேலையை செய்யாமல் இருக்கவே கூடாது. தெரிஞ்சே தெரியாமலே ஜாயின் பண்ணிட்டோம், பிரச்சனையில் போய் போய் சிக்கிக்கிட்டோம். பட் அது வரும்போது வரட்டும், காலம் அதுக்குண்டான பதிலை கண்டிப்பாக சொல்லியே தரும். அது வரைக்கும் நம்ம அதையே நினச்சி கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்படாமல் நாம் தற்போது செய்யக்கூடிய வேலையை திறம்பட செய்வோம். மீண்டும் இந்த மாதிரி ஒரு நிறுவனத்தில் போய் ஜாயின் பண்ணும்போது ஒரு முறைக்கு 4 முறை விசாரித்து அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுறது நல்லதாக இருக்கும். மேக்ஸிமம் யாரும் ஜாயின் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் ஜாயின் பண்ணி 3 வருஷம் ரன் பண்ணதுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை, அந்த துயரம் எப்போ தீரப்போகுதுன்னு ஒரு பதில் தெரியாத விதமாக இருக்குது. பார்ப்போம், அடுத்து ஏதாச்சும் தகவல் கிடைச்சுன்னா உங்கள்கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.